Ponneri சார்பதிவாளர் அலுவலகத்தில் மின்தடை, பொதுமக்கள் அவதி, பரபரப்பு.
முன்னாடி வந்துட்டு போனு நீங்க வாங்க, என்ன ரீசன் சொல்லுங்க, ரீசன் சொல்லுங்க சார்.
இல்ல, என்னையா எடுக்கிறீங்க? என்னையா எதுக்கு எடுக்கிறீங்க? என்ன சார்? ஈபில போய் கேளுங்க சார்.
இபில நான் ஏன் சார் கேட்கணும்?
ஈபில போய் கேளுங்க சார்.
ஒரு ஜெனரேட்டர் இல்ல சார்.
போய் ஈபில கேளுங்க சார். என்ன சார் என்ன கேட்டுக்கிறீங்க?
என்கிட்ட வராதீங்க, என்கிட்ட வராதீங்க, போய் கேளுங்க.
Thiruvallur மாவட்டம் பொன்னேரி சார்பதிவாளர் அலுவலகத்தில் பல மணி நேரமாக மின்சாரம் தடைப்பட்டதால் பத்திரப்பதிவு செய்ய முடியாமல் பொதுமக்கள் கடும் அவதியை அடைந்தனர். பத்திரப்பதிவிற்கான டோக்கன் வாங்கி காத்திருந்தவர்கள் அலுவலக ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது வீடியோ பதிவு செய்த செய்தியாளரின் செல்போனை பிடுங்க முயன்ற சார்பதிவாளர் நடவடிக்கை பரபரப்பை ஏற்படுத்தியது. மின் தடைப்பட்ட போதிலும் ஜெனரேட்டர் அல்லது மாற்று ஏற்பாடு செய்யாதது ஏன் என பொதுமக்கள் கேள்வி எழுப்பினர். சார்பதிவாளர் பொறுப்பற்ற முறையில் நடந்து கொள்கிறார் என மக்கள் கடும் கண்டனம் தெரிவித்தனர். செய்தியாளர் ராஜா.
தைரியமா
எவ்வளவு டாக்ஸ் கட்டுறோம்?
இன்னும் கொஞ்ச நேரத்துல வராரு, எல்லாம் வருவாரு.
போயிட்டு வரோம் நாங்க.
என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண எங்கிருந்து ஓடியாரு அவனை போய் ரிப்போர்ட் எல்லாம் வரேன். பணம் கொடுத்தவன் என்ன பண்ணுவான்? நீ போய் ஈபில போய் பணம் கொடுத்துட்டு வரான். பணம் யாருக்கிட்ட கொடுக்குறான்? பணம் யாருக்கிட்ட கொடுக்குறான்ற அத பேசாத.
பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க உங்களுக்கு.
பணம் கொடுத்து என்ன கேட்பனா? நீ போய் ஈபில கேளுன்னா அர்த்தம். யார் நீட்டான்? அவன் நீட்டான் என்ன பண்ணுவ? அவன் நீட்டான் என்ன பண்ணுவ? இப்ப நான் நீட்டான் கேட்கறேன், அவன் நீட்டான் என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்ன பேச?
ஏம்பா,
என்ன பேசுங்க?
அவர் ஏன் போனாங்க?
நீ எங்கடா போட்ட? அந்த மாதிரி கடை பண்ணி போய்க்கிறாங்கன்னு கேக்குறாங்க.
போறேன்னு சொல்லிருக்காங்க.
போயிட்டு வரோம்.
போயிடுவாங்க
எல்லாமே
வீட்டுக்கு போயிடு.
அம்மா, இங்க பிரச்சனை இல்லைம்மா, நியூஸ்ல இருக்கம்மா, இருமா. ஆ ஆ புரியல. ஆ சரி சரி, மாட்ட சொல்லு. ஆ.
எவ்வளவு டாக்ஸ் கட்டுறோம்?
சரி, ரிப்போர்ட்டர் சார், கரண்ட் கட் ஆயிடுச்சா, மக்கள் வந்து அலைக்கழிக்கிறாங்க அப்படின்னு சொல்றேன். நீங்க ஏன் முன்னாடி வந்துட்டு இருக்கீங்க?
இல்ல, என்ன எடுக்கிறீங்க?
நீங்க வாங்க.
என்ன எடுக்கிறீங்க? என்ன சார்?
ரீசன் சொல்லுங்க சார்.
ஈபில போய் கேளுங்க சார்.
ஈபில நான்
ஈபில போய் கேளுங்க சார். போய் ஈபில கேளுங்க சார். என்ன சார், என்ன கேளுங்க?
கரண்ட் இல்லையா? காலையில இருந்து எத்தனை அந்த பணத்தை எத்தனை போக முடியுன்றாங்க. ரவுடி மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஈபி தான் போயிடுறேன்.
ஒரு ரெடி பண்ணி வந்து பத்திரம் மேல துட்டு கொடுத்தவன ஊபின்னு போவானா? துட்டு கொடுத்தவன் என்ன பண்ணுவான்? பணத்தை கொடுத்தவன் என்ன பண்ணுவான்?
ரவுடி மாதிரி.
நான் போய் ஈபியில போய் கேளுன்னா பணம் கொடுத்தவன மயிரா புடுவான்.
வந்து அடிக்கிற மாதிரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VedhaNewsTimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.